Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பண்ண போகிறது ஹெல்த்தியான ரெசிபி. அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன், கருப்பு கவுனி, திணை எடுத்திருக்கேன், வரகு, சாமை, குதிரவாளி, கம்பு, இது மாதிரி எல்லா அரிசியும் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்கோ அது வேணால் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணால் போதும். இப்போ நான் இதில் வந்து பனிவரகு எடுத்திருக்கேன். இதே மெஷர்மெண்ட் கப்பாலேயே நான் எல்லாமே அளந்துக்கிறேன். எல்லாத்தையும் அளந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து பனிவரகு, இது வந்து கருப்பு கவுனி, திணை எடுத்திருக்கேன், கம்பு, மாப்பிள்ளை சம்பா, குதிரவாளி, சாமை எல்லாத்தையுமே போட்டாச்சு. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம் கையால். எல்லாம் கலந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில். அதுலேருந்து இந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அதை எடுத்து வேற ஒரு பவுலில் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து இதால் ரெண்டு கப் எடுக்கிறேன். இந்த மாதிரி கலந்து வைக்கிற அரிசிக்கு ரொம்ப நாளைக்கு வராது, நமக்கு வந்து சீக்கிரமாக வண்டு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு வசம்புன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வாங்கி போட்டு வச்சிங்கனாக்கா பூச்சி பிடிக்காது. இப்போ நாம் எடுத்திருக்க இந்த ரெண்டு கப் அரிசிக்கு நான் கருப்புளுந்து எடுத்திருக்கேன். கருப்புளுந்து அரை கப் எடுத்திருக்கேன். இதை அதில் சேர்த்துடலாம்.
இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிக்சியில் அரைக்க போகிறாந்தாக்கா எல்லாமே ஒன்றா ஊற வச்சுக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் தனித்தனியாக ஊற வச்சாதான் நல்லா அரைப்படும். இந்த நம்ம கலந்து வச்சிருக்க இந்த சிறுதானிய அரிசிகள்லாம் வந்து அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். ஏழு மணி நேரம் ஊறினாக்கா நல்லா அரைப்படும். இது மாதிரி ஊற வச்சுட்டு நான் காட்டுறேன். நான் இன்னைக்கு வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒன்றா கலக்க போகிறேன். நாம் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை வந்து ஏழு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அரிசி பருப்பு எல்லாம் வந்து ஊறிடுச்சு. இதை நம்ம வந்து தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசியும் ஆட் பண்ணல, இட்லி அரிசியும் ஆட் பண்ணல. இருந்தாலும் இந்த dosa வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் இதை வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட multivitamin dosa மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போவே மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணிலாம் சேர்த்துட்டேன். இதுக்கும் உப்பும் சேர்த்துடலாம். நான் இப்போவே உப்பும் சேர்த்துட்டு மாவு கரைச்சி வச்சிருவேன். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்போவே தண்ணியும் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சிடலாம். மற்ற தோசைக்கு அரைக்கிற மாவை விட இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாகவே மாவு கரைக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. இதில் காலையில் நம்ம வெறும்னா கொஞ்சமாக ஆப்பச்சோடா மட்டும் போட்டுட்டு dosa ஊற்றலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இது ஓவர் நைட் அப்படியே புளிக்க விட்டுடலாம். புளிக்க வச்சுட்டு நான் காலையில் காட்டுறேன். இப்போ நம்மளோட மாவை திறந்து பார்த்துக்கலாம்.
மாவு பாருங்க நல்லா புளிச்சு போயிருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்துடலாம். ஏற்கனவே நாம் நேத்திக்கே தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கரைச்சி வச்சதால் மாவு பாருங்க கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கில் இருக்குது. அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடு வரட்டும். கொஞ்சமாக ஆப்பச்சோடா போட்டுக்கிறேன். நல்லா மாவு கலந்துட்டு dosa சட்டியில் ஊற்றிடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாவில் ராகியும் சோளம் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. தோசையோட கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு காரணம் வந்து மாப்பிள்ளை சம்பாவும் கருப்பு கவுனி அரிசியும் சேர்த்துருக்கதால இந்த கலரில் தான் வரும். இப்போ நம்மளோட multivitamin தோசையை திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இன்னொரு சைடும் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இதை ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இதே மாவில் முருவல் dosa ஊற்றி காட்டுறேன் பாருங்க. dosa ஊற்ற முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பரில் இல்லை ஏதாவது ஒரு கிளாத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி தொட்டுட்டு நல்லா dosa சட்டியை தொடச்சி எடுத்துடலாம். முருவல் தோசைக்கு ஊற்றும் போது எப்போதுமே நடுவுலேருந்து வேகமாக ஆரம்பித்து ஊற்றணும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளோட multivitamin முருவல் தோசையை பாருங்கள், ஒரு சைட் பொரிஞ்சிருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக இந்த சைடு எண்ணெய் போட்டால் போதும், ரொம்ப எண்ணெய் வேண்டாம். ரெண்டு சைடு கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட முருவல் தோசையை சர்விங் பிளேட்டுக்கு வச்சிடலாம். இப்போ நம்மளோட multivitamin dosa ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. சாஃப்டான தோசையும் இருக்குது, கிறிஸ்பியான தோசையும் இருக்குது. இதே மாவில் நீங்கள் இட்லி கூட ஊற்றிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஹெல்த்தியான dosa வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானது. இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா காம்போ வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி தான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.